ஆமாம், வணக்கம் மக்களே. யூடியூப்லேருந்து பணம் வரல பணம் வரலன்னு பயந்தவங்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ். யூடியூப்பில் பணம் மானிட்டேஷன் பண்ணி பணம் வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ். எல்லாரும் இப்போ போய் ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கெல்லாம் உங்களுடைய இதில் பணம் போட்டிருப்பாங்க. சந்தோஷமாக எடுத்து செலவு பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க. வாங்க மதிய சாப்பாடு சாப்பிட்லாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்னா கொள்ளுப்பருப்பு ரசம், முருங்கைக்காய் பாசிப்பருப்பு போட்டு சாம்பார், சாப்பாடு, புதினா மல்லி சட்னி, அப்புறம் ரசம், வேறு என்ன தயிர். வாங்க எல்லாருமே எல்லோரும் சாப்பிட்டு பொறுமையாக போகலாம். வீடியோ போடலாம் வாங்க, சரிங்களா? அப்புறம் மக்களே, ஒரு சில கருத்துக்கள் சொல்லலான்னு நான் நினைக்கிறேன். ஒரு புக்கில் பார்த்தேன். அந்த கருத்துக்கள் வந்து உங்களுக்கு சொல்லலான்னு நான் ஆசைப்பட்றேன். அதாவது, உயிருடன் இருக்கும்போதே எவன் ஒருவன் இறந்தவன் போல் ஆகிறானோ அவன்தான் உண்மையான ஆத்மா ஞானியாவான்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா, உயிரோடு நடமாடும் போதே வந்து பாசிட்டிவாகவும் திங்க் பண்ணுறதில்ல, நெகட்டிவாகவும் திங்க் பண்ணுறதில்ல, எதை பற்றியுமே யோசிக்காமல் அப்படியே ஜடமாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க தான் உண்மையான ஆத்மா. எந்த கள்ளங்கபடம் இல்லாமல் எதை பற்றி யோசிக்காமல் இருக்கிறாங்க. உயிரோடு இருக்கும்போது நடமாடும் போதே இறந்தவர் போல் நடமாடுவாங்களாம். அப்படி ஒரு புக்கில் ஒரு லைன் படித்தேன். இந்த கருத்தை உங்களுக்கு நான் சொல்லலான்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன் மக்களே. இது யார் சொன்னா அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அது ஒரு பேஜில் டக்குன்னு என் பார்வைக்கு வந்துச்சு. அதை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு ஜீவன் முக்தர் பிறர் தன்னை வழிபடுவதால் மகிழ்ச்சி அடைவதும் இல்லை, பிறர் தன்னை தூற்றுவதால் வருந்துவதும் இல்லை, மரணத்தை நினைத்து கலங்குவதும் இல்லை, நீண்ட ஆயுள் வேண்டுமென்று விரும்புவதும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் அவருடைய மனம் பரபரப்படைவதில்லை, சஞ்சலம் அடைவதில்லை. இப்படியெல்லாம் இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி மனுஷங்களை போல் நம்மளும் வாழணும், வாழ கற்றுக்கணும். வாழ்க வளமுடன். சரிங்களா? இதை யார் சொல்லியிருக்கான்னா, வேதாந்த சார உபநேஷந்தம் அப்படின்னு. எனக்கு அதை சொல்லக்கூட தெரியல, வாசிக்க கூட தெரியல, சாரி. பாருங்கள் மக்களை, நீங்களும் சில கருத்துக்கள்லாம் இதில் நான் படிச்சுட்டு சொல்கிறேன், அதெல்லாம் கேளுங்க, சந்தோஷமாக இருங்க. வாங்க சாப்பிட்லாம். யூடியூப்பில் ஏதோ பணம் வந்துருச்சு, உள்ளே போய் திறந்து பாருங்கள். பணம் வந்து நிற்கிது, உங்களுக்கு அக்கௌண்ட்டில் பணம் ஏறிடுச்சு. கலங்காதீர்கள், பயப்படாதீர்கள், வட்டி கட்டிட முடியலையேன்னு வருத்தப்படாதீர்கள், பண்ணிடலாம். நல்ல வீடியோக்கள் கொடுத்தீங்கன்னா யூடியூப் உங்களை எங்கேயோ கொண்டு போயிடும், 10 ஏணிப்படி ஏற்றி விட்ருவாங்க. சரிங்களா? நல்ல கருத்துக்களாக இருக்கும், மக்கள் மத்தியில் நல்லதாக கொண்டு போகணும். அச்சுறுத்தும் வகையில் வீடியோ போடாதீங்க. அப்பா, இந்த செய்தியெல்லாம் கேட்டு எங்கள் வீட்டில் ஒரு ஆள் செவுத்துல முட்டி முட்டி மண்டை உடச்சி ரத்தமே வந்துருச்சு. நான் பேசுகிறது பிடிக்கல. அந்த செய்தியை கேட்டு மண்டையில் செவுத்துல முட்டி முட்டி ரத்தம் வந்துருச்சு. மக்களே, உங்கள் வீட்டில் யாரும் அப்படி பண்ணாமல் பார்த்துக்குங்க. வாழ்க வளமுடன்.